الله أكبر الله أكبر الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله الطيبين الطاهرين والصحابة الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: مفتاح الغيب خمس لا يعلمها إلا الله، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمني في قلبي واهدني فيه. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. மக்கத்து ராஜாவாம் மதீனத்து ரோஜாவாம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நீண்டு நிகழட்டுமாகுக. வாழும் காலம் வரை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ தௌஃபீக் செய்வானாக. கடன் தொல்லைகளை விட்டும் அதனுடைய சிரமங்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. நம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை தருவானாக. பலஸ்தீன மக்களுடைய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானை போன்று நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துவானாக. வக்ஃபு சொத்துக்களை பறிக்க நினைப்பவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீப நாட்களாக இணையதளங்களில் ஜப்பானிய நாட்டை சார்ந்த ரியோ தசுகி என்ற பெண்மணியை பற்றி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த ரியோ தசுகியுடைய வேலை மேங்கா மீட்ஸ் ப்ராபசி, இதை காமிக் என்று சொல்லுவார்கள். அதாவது பொதுவாகவே ஜப்பானியர்கள் அனிமே பண்ற விஷயத்துல ஃபுல்லா காமிக்கலா சில கேரக்டர்ஸ கொண்டு வரக்கூடிய விஷயத்துல பேர் போனவர்கள். அதே போலதான் நிறைய காமிக்கலா கிரியேட் பண்றவங்க தான் இந்த ரியோ தசுகி என்ற பெண்மணியுடைய வேலை. ஆனால் இன்று இந்த பெண்மணியுடைய பெயரை மறந்துவிட்டு நியூ பாபா வங்கா என்றும் ஜூனியர் பாபா வங்கா என்றும் ஜப்பானீஸ் பாபா வங்கா என்றும் சொல்லி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முந்தைய பாபா வங்கா செய்தது போன்றே நிறைய ப்ரெடிசன்ஸை முன்வைத்திருக்கிறார்கள். முன்வைத்த ப்ரெடிசன்ஸை எல்லாம் எழுத்துக்களால் மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனதில் தோன்றுகின்ற காட்சிகளை வரைந்தும் வைத்திருக்கிறார்கள். தோராயமாக சொல்ல போனால் இவர்கள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏறக்குறைய எழுபத்தி ஒரு வயதாகிறது. இன்றும் இவர்கள் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. இப்படி கனவில் வந்த காட்சிகளை வரைந்து வரைந்து ஒரு புத்தகமாகவே வெளியிடுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில். இந்த புத்தகத்தினுடைய பெயர் the future ஆயிஷா. நான் கண்ட கனவு, நான் வருங்காலத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கனவுகளாக கண்டேன், அந்த கனவை இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறேன் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய சாரம்சமாகும். இந்த புத்தகம் வெளியானதும் இந்த புத்தகத்தை தூக்கி கொண்டாட கொண்டாடினவர்களை விட இந்த பெண்மணியை விமர்சித்தவர்கள் அதிகம் அதிகமாய் இருந்தார்கள் அந்த காலகட்டத்திலேயே. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சில வருடங்களில் நடந்ததை பார்த்து ஏற்கனவே இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இந்த பெண்மணியை நம்ப ஆரம்பித்தார்கள். இந்த பெண்மணிக்கு தனி பவர் இருக்கிறது என்று பரவலாக பேசத் தொடங்கினார்கள். ஏனென்றால் இவர்கள் சொன்ன பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிரபல்யமாக இருந்த பிரின்ஸ் டயானாவுடைய மரணமும் பிரெடி மெர்க்குரிய மரணமும் ஏற்பட்டதாக நம்புகிறார்கள். மேலும் ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கமும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த கொரோனா வைரஸும் இதுவெல்லாம் இவர்கள் கணித்த பிறகுதான் நடந்ததாக முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதையெல்லாம் தாண்டி இப்ப ரீசண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வருகின்ற ஜூலை மாதத்தில் சுனாமி வர இருப்பதாகவும், அந்த சுனாமி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த இருப்பதாகவும், அந்த தாக்கத்தில் ஜப்பான், தாய்லாந்து, இந்தோனேசியா, நார்தன் மாரியன், அயர்லாந்து போன்ற பகுதிகள் எல்லாம் சிக்கிக்கொள்ளும் என்பதாகவும், இது துல்லியமாக ஜூலை வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி நடக்கப் போவதாகவும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் வருடத்தில் கோவிட் நைன்டீன் மீண்டும் வளர்ச்சி பெறும் என்பதாகவும், இரண்டாயிரத்தி நாற்பதாம் வருடத்தில் மனிதன் அல்லாத உயிரினங்கள் இந்த பூமியில் உருவாக இருப்பதாகவும், அடுத்த சில தசாப்தங்களில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களில் பல உயிரினங்கள் மாயமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியிட்ட the future ஆயிஷா என்ற புத்தகத்தில் வரைந்து காட்டப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும், நடக்கப் போகிறது என்று அவர்களை நம்பக்கூடிய சில சீடர்கள் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தான் சமீப நாட்களாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அன்பானவர்களே, ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். நாளைய அறிவு யாருக்கும் கிடையாது, எந்த நபிமார்களுக்கும் கிடையாது, ஷஹீதுகளுக்கும் கிடையாது, சாலியங்களுக்கும் கிடையாது. இன்று இறையச்சத்தால் இறைவனின் பக்கம் நெருங்கி இருக்கக்கூடிய எந்த நல்லடியார்களுக்கும் நாளை அறிவு கிடையாது. அல்லாவிற்கு மட்டும்தான் நாளை அறிவு இருக்கிறது. இந்த தொலைநோக்கு பார்வைதான் நம்முடைய வாழ்க்கையின் சிந்தனைகளை மாற்றக்கூடியதாகவும், நாம் யார், நம் வாழ்க்கையின் கட்டுப்பாடுகள் எவ்வளவு நம் கையில் இருக்கின்ற என்பதையெல்லாம் சிந்திக்க வைக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் ரப்புல் ஆலமீன் மறைவான நாணத்தை பற்றி தெள்ளத் தெளிவாக உரைத்து விட்டான். தன்னுடைய திருமறையில் சூரா நம்லில் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், குல்லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தல் கைப இல்லல்லாஹ் யஷ்உரூன ஐயான யுபஅஸூன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லில் கைப இல்லல்லாஹ், வானத்தில் இருக்கக்கூடிய மறைவான விஷயங்களையும் பூமியில் இருக்கக்கூடிய மறைவான விஷயங்களையும் யாரும் அறிய முடியாது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. வமா யஷ்உரூன ஐயான யுபஅஸூன், அவர்கள் எப்பொழுது எழுப்பப்படுகிறார்கள் என்று உணரவும் மாட்டார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகிறான். எனவேதான் வானத்தில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறதோ, பூமியில் நொடிதோறும் நாள்தோறும் ஆண்டுகள் தோறும் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறதோ அதுவெல்லாம் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவனுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். அதிலும் குறிப்பாய் ஐந்து விடயங்கள் இருக்கின்றன. இந்த ஐந்து விடயங்களும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியவே தெரியாது. இதை பற்றி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரி ஷரீஃபில் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மிஃப்தாஹு கைபி ஹம்சுன் லா யஅலமுஹா இல்லல்லாஹ். மறைவானவற்றினுடைய சாவிகள் ஐந்திருக்கிறது, அதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு புரிவதற்காக, மேற்கோள் காட்டுவதற்காக சூரா லுக்மானில் உள்ள கடைசி வசனத்தை சொல்லி காண்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, நிச்சயமாய் சத்தியமாய் கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்பது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. வயுனஸ்ஸலுல் கைஸ், மழை எப்பொழுது வரும்? பார்ப்பதற்கு மழை வருவது போன்று இருக்கும், ஆனால் மழை வராது. மழை வராது என்று எண்ணிக்கொண்டிருக்கும், கொட்டென்று கொட்டி தள்ளிவிடும் அந்த நாளில். இப்படி மழை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் வர வேண்டும் என்பது எல்லாம் என்ற அறிவெல்லாம் அல்லாவிடத்தில் தான் இருக்கிறது. வஃபீ வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பப்பையில் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் தான் அறிவான். வேண்டுமென்றால் இன்று எல்லா டாக்டர்களும் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்று சொல்லிவிடலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்குமா அல்லது ஊனமுற்றதாக பிறக்குமா என்று எந்த டாக்டரினாலும் சொல்ல முடியாது. இந்த அறிவு அல்லாவிடத்தில் தான் இருக்கிறது. இதை அடுத்து ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது நாளை என்ன சம்பாதிக்க போகிறோம், நாளை என்ன செய்ய போகிறோம் என்று வைத்துத்தான் சொல்கிறோம். நாளைய அறிவு அல்லாவிற்கு மட்டும்தான் சொந்தமானது, நமக்கு சொந்தமானது இல்லை என்று. ஆனால் அன்று ரியோ டாசுக்கி ரியோ தசுக்கி என்ற பெண்மணி தனக்கு வந்த கனவை தன்னுடைய நோட்டில் வரைந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நோட்டில் வரைந்திருப்பதெல்லாம் ஆண்டுகள் தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று பல பேர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்மணியை இவர்களை பார்த்து தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீங்கள் இவ்வளவு பெரிய காரியமாக நினைக்க வேண்டாம், இது என்னுடைய கனவு, என்னை சார்ந்த கனவு, இது நான் கண்ட கனவு, அதைத்தான் வரைந்து வைத்திருக்கிறேன், இதை பெரிய விஷயமாக நீங்கள் எண்ணாதீர்கள் என்று கூறிவிட்டார்கள். இப்படி கூறியும் கூட பல பேர் இந்த புத்தகத்தில் என்ன வரையப்பட்டிருக்கிறதோ அதுவெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வரிசையில் தான் வருகின்ற ஜூலை மாதத்தில் சுனாமி வர இருப்பதாக அந்த புத்தகத்தில் வரையப்பட்டிருக்கிறது. இதனால் பல பேர் ஜூலை மாதத்தில் ஜப்பானிற்கு டூரிஸ்ட் போகக்கூடிய நிறைய பேர்கள் கேன்சல் செய்து விட்டார்கள். இதை கவனத்தில் கொண்ட கவர்மெண்ட், ஜப்பானிய கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பு செய்தது. இந்த பெண்மணி சொல்லக்கூடிய எல்லா விடயங்களும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாதது, எனவே அச்சம் கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று ஒரு அறிக்கை விட்டது. ஆனால் அந்த அறிக்கை விட்டாலும் கூட இந்த பெண்மணி சொல்லக்கூடிய கணிப்பை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் சொல்ல வருவது, நாளைய அறிவு மறைவான நாணம் அல்லாவிற்கு மட்டும்தான் சொந்தம். அந்த சொந்தத்தை யாரும் சொந்தம் கொண்டாட முடியவே முடியாது. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, ஆண்டுகள் தோறும் ஒவ்வொரு ஆண்டும் பயங்கரமான நிகழ்வு நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள், லா யஅதி அலைக்கும் ஸமானுன் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரும் மின்ஹு ஹத்தா தல்கவ் ரப்பக்கும். உங்களுடைய ரப்பை நீங்கள் சந்திக்கும் வரை முந்தைய காலத்தை விட வருகின்ற காலம் மிக மோசமானதாகவும் பயங்கரமானதாகவும் தான் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம், வருடங்கள் மாற மாற, காலங்கள் மாற மாற இது போன்ற சுனாமிகள், சூறாவளிகள், நோய்கள் இதுவெல்லாம் வந்து கொண்டேதான் இருக்கும் கடைசி காலம் வரை. இதனாலதான் எது நடக்க இருக்கிறதோ அதுவெல்லாம் அல்லாவை கொண்டுதான் நடக்கிறது என்றும், எதுவெல்லாம் நடக்க போகிறதோ அதுவெல்லாம் அல்லாவை கொண்டுதான் நடக்க போகிறது என்றும் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கடைசியாய் சொல்லும் பொழுது சொல்லுவான், வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்லின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது நாம் எந்த இடத்தில் மரணிக்கப் போகிறோம், எந்த பூமியில் மரணிக்கப் போகிறோம் என்று யாருக்கும் தெரியாது என்று இந்த ஐந்து விடயங்களை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஐந்து விடயங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்களிடத்திலும் மிஃப்தாலு கைபாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே பயத்தில் சூழ்ந்திருக்கக்கூடிய ஜப்பானியர்களுக்கும் உலக மக்களுக்கும் நாம் சொல்லுவோம், இந்த ரியோ தசுகி என்ற நியூ பாபா வங்கா என்ற பெண்மணியுடைய கணிப்பு கணிப்பாக இருக்கட்டும், நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம், பயப்பட பயப்பட வேண்டாம். ஏதாவது உங்களுக்கு ஆனால் முஸ்லிம் சமுதாயமாகிய நாங்கள் கை கொடுத்து உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவான நாணத்தை முழுமையாக அறிந்து விளங்க தௌஃபீக் செய்வானாக. மறைவான நாணம் யாருக்கும் இல்லை என்பதில் உறுதியாக இருக்க தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலத்தில் எல்லோருக்கும் உதவும் கரமாய் நம்முடைய கரத்தை ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.